தோளோடு தோள் நின்ற தமிழர்களை சந்திக்க வேண்டும் என்ற உணர்வு அவருக்குள் மேலோங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் நாள் காந்தியார் தனது மனைவியார் கஸ்தூர்பாயுடன் சென்னை வந்திறங்கினார். சென்னையின் முன்னணி வழக்கறிஞர்கள், தொழிலதிபர்கள், பத்திரிகையாளர்கள் என்று பலரும் ரயில் நிலையத்திற்கு படையெடுத்தனர். காந்தியாரை வரவேற்க மாணவர்கள் பட்டாளமும் ரயில் நிலையத்திற்கு சென்றது. காந்தியார் தனது துணைவியாரோடு மூன்றாவது வகுப்பு பெட்டியிலிருந்து வெளியே வந்தார். காந்தியாரை கண்ட கூட்டம் வாழ்த்து முழக்கங்களை எழுப்பியது. காந்தியாரை வரவேற்க குவிந்திருந்த மாணவர்கள் அவரை அழைத்துச் செல்ல சாரட் வண்டியுடன் வந்திருந்தனர். குதிரைகளை பூட்டாமல் மாணவர்களே வண்டியை இழுத்துக் கொண்டு காந்தியார் தங்குமிடத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதழாளர், எழுத்தாளர், விடுதலை போராட்ட வீரர் என்று பன்முக அடையாளமுடைய ஜி ஏ நடேசன் இல்லத்தில் தான் காந்தியார் தங்கினார். சென்னையில் இருபது நாட்கள் வரைக்கும் தங்கியிருந்து பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டார். சென்னையில் இருந்த Kokila club, Cosmopolitan club, Arya Mahasabai, சமூக சேவா சங்கம் என்று பல கிளப்புகளுக்கும் அமைப்புகளுக்கும் வருகை தந்து அவர்களிடையே உரையாற்றினார். காந்தியார் மனைவி கஸ்தூர்பாய் காந்திக்கும் பெண்கள் சிறப்பான வரவேற்பு கொடுத்தனர். ஜார்ஜ் டவுனில் ஆரிய சமாஜத்தின் சார்பில் கொடுத்த வரவேற்பில் ஏராளமான பெண்களும் கலந்து கொண்டனர். போரா பிரிவு இஸ்லாமியர்களும் காந்தியாருக்கு அளித்த வரவேற்பில் ஜி ஐ நடேசனும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். சென்னையில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையுடன் இருப்பதைக் கண்டு காந்தியார் பெருமை கொண்டார். நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், மாணவர்கள் என்று பல தரப்பினரும் காந்தியடிகளை சந்தித்து உரையாடினர். அன்னிபெசன்ட் அம்மையார், எஸ் சீனிவாச ஐயங்கார், இதழாளர் சுப்பிரமணிய ஐயர் என்று பிரபலமானவர்கள் அனைவரும் காந்தியாரை சந்தித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். சென்னையில் இருபது நாட்கள் தங்கியிருந்து விட்டு அங்கிருந்து தரங்கம்பாடிக்கு புறப்பட்டார் காந்தியார். காந்தியாரின் தமிழக திட்டத்தில் தரங்கம்பாடி பயணம் முக்கிய இடம் பெற்றிருந்தது. தென்னாப்பிரிக்காவில் ஏற்பட்ட தொடர்பை தமிழகத்துடன் தொடர்ந்து புதுப்பித்துக் கொள்ள உறுதியாக இருந்தார். மேலும் தென்னாப்பிரிக்காவில் இந்தியர்கள் நடத்திய போராட்டத்தில் தரங்கம்பாடி மற்றும் தில்லையாடி பகுதியை சார்ந்தவர்கள் அதிகம் இருந்ததும் அதற்கு காரணம். மேலும் போராட்டத்தில் மடிந்தவர்களின் குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்றும் உறுதியாக இருந்தார். எனவே தனது துணைவியாருடன் தூத்துக்குடி விரைவு வண்டியில் ஏறி மயிலாடுதுறைக்கு சென்றார். மயிலாடுதுறையில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு அங்கிருந்து தரங்கம்பாடிக்கு குதிரை வண்டியில் அழைத்துச் செல்லப்பட்டார். தரங்கம்பாடி கோட்டையில் காந்தியாருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தென்னாப்பிரிக்க போராட்டத்தில் ஈடுபட்ட குடும்பத்தினர் பலரை அங்கு சந்தித்து பேசினார். குறிப்பாக தென்னாப்பிரிக்க போராட்டத்தில் ஈடுபட்டு உயிர் நீத்த செல்வனின் மனைவியை சந்தித்து நலம் விசாரித்தார். அவரது பிள்ளைகளில் ஒருவரை பற்றி விசாரித்த காந்தியார் தான் அந்த சிறுவனை தனது ஆசிரமத்திற்கு அழைத்துச் செல்ல விரும்புவதாக கூறினார். காந்தியார் அத்தோடு செல்வனின் குடும்பத்தினர் அனைவரையும் தனது ஆசிரமத்தில் இணையலாம் என்று கேட்டுக்கொண்டார். பின்னாளில் அவரும் அதற்கு இணங்க ஆசிரமத்திற்கு சென்று விட்டார். தரங்கம்பாடியிலிருந்து தில்லையாடிக்கு சென்ற காந்தியார்.
தில்லையாடியில் பலரை சந்தித்து உரையாடினார். தில்லையாடி வருகையின் போது தில்லையாடி வள்ளியம்மையின் ஊர் அதுதான் என்பது அங்குள்ளவர்களே அப்போது அறிந்திருக்கவில்லை. வள்ளியம்மை தென்னாப்பிரிக்காவிலேயே பிறந்தவர் என்பதாலும் அவரது தந்தையார் புதுச்சேரியை சார்ந்தவர் என்பதாலும் காந்தியின் வருகையின் போது அவருக்கு சரியான தகவல்கள் கிடைக்கவில்லை என்று தமிழ்நாட்டில் காந்தி என்ற புத்தகத்தை எழுதிய ராமசாமி குறிப்பிடுகிறார். காந்தியாரின் தமிழக இரண்டாம் பயணம் சென்னை மற்றும் தில்லையாடியோடு நிறைவு பெறுகிறது. தமிழக பயணத்தில் காந்தியார் பலதரப்பட்ட மக்களையும் சந்தித்தார். மேட்டுக்குடியினர் முதல் அன்றாடங்காய்ச்சிகள் வரை என்று பலதரப்பு மக்களின் வாழ்க்கை தரத்தையும் அலசி ஆய்ந்தார். தரங்கம்பாடியில் பஞ்சமர்கள் காந்தியாரை சந்தித்து சமூகத்தில் தங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் நிலை குறித்து எடுத்துரைத்தனர். அது குறித்து தாம் கலந்து கொண்ட கூட்டத்திலும் மைய கருத்தாக கொண்டு உரையாடத் தொடங்கினார் காந்தியார். இதற்கு பிறகு காந்தியார் தமிழ்நாட்டுக்கு வருகை தருவது அவ்வப்போது நிகழ்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை மொத்தம் இருபது முறை காந்தியார் தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அவரது பயணம் நீண்டிருக்கிறது. இந்த பயணங்களில் ஒரு குறிப்பிடத்தக்க பயணம் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மேற்கொண்ட பயணமாகும். அந்த பயணம்தான் அவரை அரையாடை உடுத்துவதற்கான தூண்டுகோலாக அமைந்தது. தமிழக ரயில் பயணத்தின் போது சோழவந்தான் அருகே உழவர்கள் நான்கு முழ வேட்டியை மட்டுமே ஆடையாக உடுத்திக் கொண்டு மேனி தெரிய வெயிலடிப்பட்டு வயல்வெளிகளில் உழைத்துக் கொண்டிருப்பதை கண்டார். தென்னாப்பிரிக்காவில் கோட்டு சூட்டு, இந்தியாவிற்கு வந்த பிறகு வேட்டியுடன் நீண்ட கோட் மற்றும் தலையில் தலைப்பாகை என்று தான் பகட்டுடன் ஆடை கட்டியிருப்பதை நினைத்து பார்த்தார். பெரும்பான்மை மக்களை போன்று ஆடை உடுத்தி போராடுவதே கூடுதல் அறம் என்றும் நம்பினார். அந்த எண்ணத்துடன் மதுரை வந்து இறங்கி மேலமாச வீதியில் உள்ள ராம் கல்யாணம் என்பவரது வீட்டில் தங்கியிருந்தார். அங்கிருந்து மறுநாள் ராமநாதபுரத்திற்கு செல்வதற்கு திட்டமிட்டிருந்தார். அன்றிரவு அவர் மனதிற்குள் ஏற்பட்ட மாற்றம் அன்றைய விடியலில் ஆடை மாற்றமாக வெளிப்பட்டது. காந்தியார் தனது இயல்பு ஆடைகளை விடுத்து அரை நிர்வாணியாக வீட்டை விட்டு வெளியே வந்தார். மதுரையில் செல்லும் வழியில் மக்களை சந்தித்து புதிய ஆடை தோற்றத்துடன் உரையாற்றிய பகுதி இன்று காந்தி பொட்டல் என்று அழைக்கப்படுகிறது. காந்தியாரின் தமிழக தொடர்பு உணர்வுகளால் பின்னப்பட்டது. போராட்டம் என்றால் அதை உணர்வுபூர்வமாகவும் உறுதியாகவும் நின்று செய்பவர்கள் தமிழர்கள் என்பதை அவர் அறிவார். கேரளாவில் வைக்கம் போராட்டத்தை வழிநடத்த அங்கு போதிய தலைமை இல்லாத போது தமிழகத்திலிருந்து பலரை அங்கு செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். தந்தை பெரியார் உள்ளிட்ட ஈரோடு, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நாகர்கோயில் ஆகிய மாவட்டங்களிலிருந்து பலர் வைக்கம் போராட்டத்திற்கு நிதியுதவி அளித்தும் நேரடியாக சென்றும் போராட்டத்தை தீவிரப்படுத்தினர். கதராடை இயக்கத்திலும் தமிழகம் முன்னோடியாக இருந்தது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பட்டியலினத்தவர் ஆலய நுழைவு போராட்டம், பட்டியலினத்தவர்களுக்கான இயக்கத்தை கட்டி எழுப்புதல் என்று மதுரையில் காந்தியாரின் வரலாற்று தடம் ஆழப்பதிந்து கிடக்கிறது. பாரதியார், ராஜாஜி, காமராசர் என்று பல தலைவர்களும் காந்தியாரின் அன்பு வட்டத்தில் இருந்தனர். தமிழகத்தின் மீது காந்தியார் கொண்டிருந்த அன்பு இன்னமும் தொடர்கிறது. காந்தியார் சுட்டுக் கொல்லப்பட்ட போது குருதி தோய்ந்த ஆடையுடன் மண்ணில் சாய்ந்தார். அந்த ஆடை கூட மதுரை மகாத்மா காந்தி அருங்காட்சியகத்தில் இன்னமும் பத்திரப்படுத்தப்பட்டு தமிழர்களுடனான குருதி வழி பந்தத்தை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது.